சர்க்கரையை அதிகமாக பயன்படுத்தும் போது இந்த வெள்ளை சர்க்கரையில் உள்ள ஒரு சில ரசாயனங்கள்லாம் நம்ம உடம்புல இன்சுலின் சுரப்பியை வந்து பாதிக்கும். இதனால வந்து ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகி பிற்காலத்துல வந்து டயபெட்டிஸ், நீரிழிவு நோய் ஏற்பட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுவே வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக நாட்டு சர்க்கரையை நம்ம பயன்படுத்தும் போது இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படாம நம்ம தடுக்க முடியும்.
நாட்டு சர்க்கரையை நம்ம அன்றாட உணவுல சேர்க்கும் போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகும். அதாவது எந்த ஒரு வெளிப்புற கிருமி தொற்றும் ஏற்படாம தடுத்து நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து நாட்டு சர்க்கரையில நிறையவே இருக்கு. பொதுவா புற்றுநோய் இருக்கு இல்லையா, கேன்சர், இது ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து வெள்ளை சர்க்கரைன்னு கூட சொல்லலாம். இந்த புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து நாட்டு சர்க்கரையில நிறையவே இருக்கு. இன்னொன்னு வந்து பெண்களுக்கு, ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்துல வயிற்று வலி ஏற்படும் இல்லையா, இவங்கெல்லாம் அவங்களோட அன்றாட உணவுல நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது கர்ப்பப்பையோட தசைகள்லாம் தளர்ந்து மாதவிடாய் நேரத்துல ஏற்படக்கூடிய வயிற்று